Karate Muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் மகராசி நேயர்களுக்கு வணக்கம். வாங்க மாதத்தின் வாழ்நாள் பலனை பார்க்கலாம். வாங்க மகராசி நேயர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் நீங்கள் ஏழரை சனியில் முழுமையாக இருந்து இப்போ விடுபட்டு பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. ஓகேங்களா? சரி, உங்கள் மூணாம் இடத்துல போகிறதுனால முயற்சி சனியில் போயிட்டு இருக்கீங்க, பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. ஓகேங்களா? Right, okay. இன்றைய உங்களுக்கு இந்த மாதத்தில் எந்தபடி வாழ்நாள் பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா தூரத்து பயணம், விரைய பயணம், சிறு பயணம் இந்த மாதிரி அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி உங்கள் அதாவது நீங்கள் எந்த முயற்சி பண்ணி எதை அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது நம்ம காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்டாக்கா சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி அந்த பலனை நீங்கள் அடைவீங்க. ஓகேங்களா? அப்போ உங்கள் இளைய சகோதர சகோதரிகள் இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஒரு மாமனார் சார் ஏதாவது இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு உண்டான ஒரு தேவைகளை இந்த காலகட்டங்களில் பூர்த்தி பண்ணுவீங்க. ஆனால் திருப்திகரம் தான் உங்களுக்கு பத்தாது. ஓகேங்களா? சரி, அப்போ உங்கள் முயற்சிகள் பார்த்து இந்த காலகட்டங்களில் விடாமுயற்சியாக பண்ணிங்கன்னா அடுத்தது காலங்களும் ஜெயிக்கலாம், ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கும். அதே மாதிரி உங்கள் பொருளாதாரம், வாழ்வாதாரம் இதெல்லாம் அந்த அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா, ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா அதான் நம்ம எதிர்பார்க்குற நேரத்தில் அந்த பொருளாதாரம் கிடைக்காது. ஒரு நார்மல் டைமில் ஒரு ஒன்றுக்கு டபுள் மடங்காக கொடுத்துரும். அந்த மாதிரி எதிர்பாராத விதமாக வருமானங்கள், பொருளாதாரங்கள் உயரமான உயரும். அதே மாதிரி குடும்பத்தில் உள்ள நபர் அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எதையுமே ஒரு கப்பம் கட்டி கட்டம் கட்டி சவால் கட்டி சொல்லக்கூடாது. உங்களுக்கு இந்த டைமில் செய்கிறேன், பண்ணுறேன், முடிக்கிறேன்னு அப்படி சொன்னீங்கன்னா அந்த டைமில் செய்ய முடியுமான்னு கேட்டால் செய்ய முடியாத சூழ்நிலை கொடுக்கும். ஓகேங்களா? வார்த்தையை கொஞ்சம் பார்த்து பேசணும். அதே மாதிரி பொருளாதார ஈட்டல் பார்த்தீங்கன்னா வெளியே யார்ட்டையும் சொல்லக்கூடாது. பொருளாதார வருமானம் எவ்வளோ ரூபாய் வந்தாலும் இந்த காலகட்டங்களை வெளியே நீங்கள் சொல்லக்கூடாது. ஏதோ பரவாயில்ல, ஏதோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லணுமே தவிர எனக்கு இந்த ரூபாய் வந்து இந்த வருமானம் வந்து என் பொருளாதாரத்துக்கு சொல்லக்கூடாது. குடும்பத்தோட ரகசியத்தை இந்த மாதங்களை வெளியே சொல்லவே கூடாது. கொஞ்சம் பார்த்து நிதானம் சுதானமாக தான் நம்ம இருக்கணும். ஓகேங்களா? அது போல் பார்த்தீங்கன்னா உங்கள் வீடு, வாசல், வண்டி, வாகனம், யோகா, படிப்பு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னாக்க இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அதே மாதிரி அதான் வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், 10 காலகட்டங்களில் சொந்தமாக சுயமாக வீடு வாங்குறவங்க கண்டிப்பாக வாங்கக்கூடிய அமைப்பும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு ஆர்டர்ஸ் பண்ணுறவங்களும் வண்டி வாகனம் வாங்குறவங்களும் இந்த மாதிரி காலகட்டம் கிடைக்கும்னு கேட்டாக்க கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ தாயாருக்கு உங்களுக்கு பார்த்து இந்த காலகட்டங்களும் நல்ல என்னால் ஒரு இணக்கமாகவும் நல்ல ஒரு சுமூகமாகவும் இருக்கும். ஓகேங்களா? அதுபோல் பார்த்தா பேரு புகழ் பட்ட படிப்பு படிக்கிறவங்களும் சரி, படித்து வேலைக்கு அணுகிறவங்களும் சரி, அனைத்தும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ தாயோட ஆசையை நிறைவேற்றுவீங்க. உங்களோட அந்த வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்டதை நிறைவேற்றுவீங்க. இதே வீடு, வண்டி, வாகனம் தொழிலாக பண்ணுறவங்க, ஒரு தாயாரை வச்சு முன்னிறுத்தி பண்ணுறவங்க, தாயார் வந்து ஒரு தெய்வமாக, தாயாருக்கு மறுபேச்சு கிடையாது, நான் தாயாரோட பிள்ளை பையன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு பூரா இந்த மாதங்களில் சிறப்பான அதிர்ஷ்டம், சிறப்பான கொடுப்பனை, சிறப்பான ஒரு தாயோட ஆசீர்வாதம். தாய் உங்கள் தாய் இருந்திருந்தாலும் சரி, மறைஞ்சிருந்தாலும் சரி, அந்த தாயோட ஆசீர்வாதம் சிறப்பாக கிடைக்கும். அது என்ன கிடைக்கும்? நம்மளோட சுகபோகங்கள், வண்டி வாகனங்கள், வீடு வாசல், இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா மனதுக்கு திருப்தியாக அமோகமாக நிரந்தரமாக கிடைக்கக்கூடிய ஒரு பாயிண்டப்பாக இருக்கும். ஓகேங்களா?
அதுபோல் பார்த்து இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா என்ன தான் நாம் வந்து ஒரு பாயிண்ட்டை இருந்தாலும் சிறு சிறு சலசலப்பு இருக்குமா இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் இந்த வீடு வண்டி வாங்கலாம் சொல்லியாச்சு. ஆனால் சிலர் வந்து கடன் பட்டு வாங்குவாங்க, கடன் லோன் வாங்குவாங்க, இந்த மாதிரி இருக்கும். தாயார் சில மருத்துவம் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருமோ வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பட்ட படிப்பு பேர் போல் படிப்பில் பட்டு வேலைக்கு போகிறோம், சர்வீஸுக்கு போகிறோம், மாத சம்பளம்லாம் போகிறோம்னா அவங்களும் சூப்பராக அருமையாக இருக்கும். பட்டம் நல்லா பட்டாசாக இருக்கும், சூப்பராக சிறப்பாக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. தாய் மாமாவோட உறவுகள் நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி காலகட்டங்களில் எங்களோட குலதெய்வம் பூர்வீகம் அதெல்லாம் எப்படி நான் பார்த்தோம்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அது வந்து கொஞ்சம் மத்தியமாக தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ பூர்வீகத்தில் நாங்களாம் வீடு கட்டலாமா, அது ஒரு அமைப்பு இருந்தால் பண்ணலாமான்னா மத்தியமாக இருக்குது. மத்தியமான நிலையில் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக ஓரளவுக்கு பார்த்து நடுநிலையான அமைப்பில் நம்ம இருக்குது. அதுக்கும் நேர காலங்களை பார்த்து ஒரு நிமித்தம் பார்த்து பிரபஞ்சத்தை விட்ட ஒரு வழிமுறையில் சிறப்பாக நம்ம அணுகுனோம்னாப்பா அந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா வீடு வாசல் வண்டி வாகனம், அதாவது சாரி பூர்வீகத்தில் ஒரு வீடு வாசல் அமைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கும். அப்போ அது கைப்பற்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குதா? இருக்கும். இதை சொல்லலாமா? சொல்லலாம். அப்போ அந்த காலகட்டங்களில் நான் உங்கள் அதாவது உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹாஸ்டல் தங்கி படிக்க வைக்கிறீங்க, ஒரு பேருக்கு பட்டப்படி படிக்க வைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக படிக்க வைக்கலாம். ஓகேங்களா? அவங்களுக்கு தேவைகள் வந்துட்டு ஒரு பூர்த்தி செய்யலாமான்னா ஒரு தடங்களாகி பூர்த்தி பண்ணலாம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு அரசியல் தொடர்பு இருக்கிறீங்க, கலைத்துறை, மாந்திரிகம், ஜோதிடம், இந்த மாதிரி சினிமா, இந்த மாதிரி துறையில் இருக்க அனைவருக்கும் வந்து இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் விட்டு பிடிச்சி தான் இருக்கும். அப்போ நான் வந்து குடி இங்கே இருக்கிறோம், நாங்கள் ஊர் விட்டு ஊர், மாவட்டத்துக்கு மாவட்டம் போய் தொழில் பண்ணுறோம். ஓகேங்களா? எங்கள் வீட்டுக்கு நாங்கள் தொழில் பண்ணுறது வரத்துக்கே பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது ஆகும். அப்படிங்கிறவங்களாம் தொழில் நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி காரத்துவ தொழில். ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கலாம், அருமையாக சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து காலகட்டங்களில் குழந்தைங்க ஒரு ஆயுள் காப்பீடு திட்டம் போட்டு வச்சுக்கிறது ரொம்ப ஒரு விசேஷமாக இருக்கும். அப்போ குலதெய்வ வழிபாடு சிறப்பாக இந்த இடத்துல இருக்கும். ஓகேங்களா? அப்போ காதல் திருமணம் இந்த காலகட்டத்துக்கு போனால் கொஞ்சம் பத்தியமான நிலையில தான் இருக்கும். ஓகேங்களா? ரைட்டு. அதுபோல் இந்த காலகட்டங்களில் ஒரு திருமண வாழ்க்கை, திருமண லைஃப் எப்படி நம்மளுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அது இணக்கமாக இருக்கும். ஒரு மங்களகரமான வாழ்க்கை அமையும். அப்போ கணவன் மனைவிக்குள்ள ஒரு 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 அந்யூன்யங்கள், நெருக்கங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ சில கருத்து வேறுபாடு வந்தாலும் பெருசாக வராது, விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மையை கொடுத்துரும். அது கூட்டாளிக்குள்ளேயும் அதே மாதிரி வரும். சமூகத்தில் முக்கியமான ஒரு நபர்களாக இருக்க பட்சத்திலும் இது இதே மாதிரி அவங்க கூட நீங்கள் விட்டு கொடுத்து போய் கொஞ்சம் நடுநிலை போகக்கூடிய சூழ்நிலை கொடுத்துரும். ஓகேங்களா? சரி, எங்கள் தகப்பனுக்கள் எப்படி இருக்குது, தகப்பன் தந்தையவர்களும் எப்படி இருக்குன்னு நம்ம கேட்டோம். இந்த காலகட்டங்களில் தந்தை அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் பண்ணுறவங்க வச்சுக்கோங்க, தொழிலில் வருமானம் நல்லா சிறப்பாக பயணிப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லைனுக்கு போகிறவராக இருந்தாலும் சிறப்பாக இருக்கும். இதே கல்லூரி வச்சு நடத்துகிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு ஆன்மீகவாதியாக இருந்தாலும் சரி, தர்ம காரியகர்த்தாவாக இருந்தாலும் சரி, ஒரு புனிதத்தை அதே மாதிரி ஒரு மத தலைவராக இருந்தாலும் சரி, அது போல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு அதாவது ஜோதிடமாக இருக்கட்டும், ஒரு கல்வி கற்றுக் கொடுக்குற ஒரு ஆசிரியராக இருந்தாலும் சரி, அதெல்லாம் இந்த காலகட்டங்கள்லாம் சூப்பராக அருமையாக சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி இடத்துல இருக்கிறவங்க போகிறாங்க, அடுத்தடுத்து ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்கள் போயிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, டைம் ஆகிட்டு இருக்குது. நன்றி, வணக்கம்.